இந்த விமர்சனமே என்னன்னு தெரியாத, படத்தை பத்தி என்னன்னு தெரியாத அறவே காடுங்கள்லாம் மைக்க பிடிச்சிட்டு போயிட்டு படம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப உள்ள வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டு எங்கேயுமே ஒரு தேட்டருக்கு ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, வெளில வரும்போது அப்படியே சேர்ந்து வருது ஆஹ் வந்துட்டு ஐயோ மொக்க படம் நல்லா இல்லை, சரியில்லை, அந்த இது சரியில்லை, இது சரியில்லைன்னு கதையா அள்ளி விடுவாங்க. இவங்க எல்லாம் யாருன்னா செட்டப் படுத்தி வச்சிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பேட்டா கொடுத்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறான். வேணும்னே ஆஹ் இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் கன்ஃபார்மா நடக்குது. சென்னையில எங்க பார்த்தாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. வேணும்னே ஷோ முடியும் போதோ இல்ல ஷோவுக்கு புக் பண்ணி அவங்கள உள்ள அனுப்பிச்சிட்டு வரும்பொழுது இந்த சில யூடியூபர்ஸ்ல வச்சு என்ன பண்றாங்கன்னா, வெளில வரும்போது ரிவ்யூ எடுக்கிறோன்ற பேர்ல அந்த படத்தை நாசம் பண்ணிட்டு இவங்கெல்லாம் இவங்களெல்லாம் என்ன பண்ணணும், தகுந்த நடவடிக்கை எடுத்து இவங்களெல்லாம் ஒடுக்கணும். பிற மொழி மாநில படங்களை வந்து இங்க தூக்கி பிடிக்கிறது, தமிழ்ல படம் வந்தா அது நல்லா இல்லைன்னு சொல்லுது. அப்புறம் எப்படா தமிழ்நாட்டுல படம் ஒரு படம், அப்புறம் தமிழ் படங்கள்லாம் நல்லா இல்லை, ஆஹ் கேரளா படம் நல்லா இருக்கு, கன்னட படம் நல்லா இருக்கு, ஆந்திர படம் நல்லா இருக்கு, இங்க உள்ள படம் எல்லாம் நல்லா இல்லைன்னா அப்புறம் எப்படி நல்லா இருக்கும்? படம் பிடிக்காதவர் யாருன்னா இந்த இருட்டறைகள் முரட்டு குத்து போன்ற படங்கள்லாம் வரும்ல, அதெல்லாம் சைலண்டா முக்காடு போட்டு போய் பார்த்துட்டு வருவாங்கல்ல, அவங்க தான் இந்த மாதிரி படத்தெல்லாம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல Kamal Haasan, சிலம்பரசன், த்ரிஷா, அபிராமி, சின்னி ஜெயந்தி, நாசர் போன்ற பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த thug life படத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன் இந்த படத்தை பத்தி நம்ம மூணு நாளைக்கு பிறகு பேச போறோம் அப்படின்னா, படம் பார்த்துட்டு வந்து படம் மொக்க, படம் நல்லா இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா இருக்கு, தூக்கம் வருது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பரவாயில்ல, அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு ரிவ்யூ பண்ணாங்க. அதே மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப கேவலமா இருக்கு, இந்த கதை சரியில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, த்ரிஷா வந்து கமல் வந்து செட்டப் பண்ணி வச்சிருக்காரு, அதே போல சிம்புவும் அவங்கள வந்து செட்டப் பண்றாரு, இது ஒரு கதையா அப்படின்னு சொல்லி ஃபுல்லா ஒரு சின்ன சீக்வன்ஸை வந்து எடுத்துக்கிட்டு பெருசா பேசி படத்தை டேமேஜ் பண்ணக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க யாருன்னு பார்த்தா சத்தியமா வந்து இவங்கெல்லாம் தமிழர்களே கிடையாது. தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் பிறந்தது அப்படின்னு சொன்னதுக்கு பல எதிர்வினைகள் வந்தது. அவரை மன்னிப்புலாம் கேட்க சொன்னாங்க. அதன் விளையாட திரும்ப இந்த படம் எப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கு புக் பண்ணோம். புக் பண்ணிட்டு எங்க ஆபீஸ்ல ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பசங்க பார்த்துட்டாங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது நல்லா இருக்குண்ணா படம், சூப்பரா இருக்கு, சிம்பு பக்காவா நடிச்சிருக்காரு, Kamal Haasan நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. படம் வந்து ப்ரொமோட் எப்படி ஒரு படம் அதிகமா ஓடும் அப்படின்னா, நம்ம பார்க்க போறோங்கல்ல ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட படம் பார்க்கலாமா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லக்கூடிய அந்த விஷயத்தால் தான் நம்ம பார்க்க போவோம். அதே போல அந்த படத்தை நம்ம புக் பண்ணிட்டோம்னா ரிவ்யூ பார்ப்போம். ஒரு படத்தை புக் பண்ணிட்டு நம்ம பார்க்க போனா இது ஒர்த்தா பார்க்கலாமா அப்படின்னு ரிவ்யூ பண்ணுவோம். இந்த தியேட்டர்ல இருந்து வெளில வர ஆடியன்ஸ் ஐயோ மொக்க படம் தேராது அப்படி இப்படி இதே எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மணிரத்னம் இயக்கத்துல அந்த படம் வந்திருக்குல்ல, அவர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு. உண்மையில உண்மையா அது கிடையவே கிடையாது. படம் உண்மையில நல்லா இருக்கு.
படம் தரமா இருக்கு. இதை வந்து வேணும்னே வீண் வதந்தியை பரப்பி இந்த படத்தை கெடுப்பதற்கான வேலைகளை அங்க செஞ்சிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங்ல வந்து இந்த கதை படி படத்தை நம்ம வந்து பேச போறோம். ஒரு நெல்லு வயல்ல பேக் ஷாட்ல Kamal Haasan காமிக்கிறாங்க. அப்படியே போய் பிளாஷ்பேக்கு அவர் சொல்றாரு கதை. அப்படிதான் மூவ் ஆகுது, டிராவல் ஆகுது கதை. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல நகருது கதை. அப்ப வந்து இப்ப வந்து நம்ம லாஸ்டா வந்து கோர்ட்டு படம் பார்த்தோம். அதுல வந்து விஜய் வந்து சின்ன வயசுல காமிக்கிறேன்னு சொல்லி கொலையா கொண்டு இருப்பாங்க. ஆனா இதுல Kamal Haasan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல தத்ரூபமா அவர் சின்ன வயசுல எப்படி இருப்பாரு, அந்த நாயகன் படம் பாத்தீங்களா, அதே மாதிரி இருப்பாரு. அதே மாதிரி மேக்கப்பு எப்படின்னு தெரியல, ஆனா அந்த சிஜி ஒர்க்கு கிடையாது. ஆனா Kamal Haasan அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அவர் எப்படி பழைய நாயகன் படத்துல இருந்தாரோ அதே மாதிரி அந்த இதுல வருவாரு. சூப்பரா இருந்தது அந்த சீன்லாம், பக்காவா இருந்தது. அது செம்மையா ஒர்க் அவுட் இருந்துச்சு. நான் நினைச்சோம், உலகநாயகன் Kamal Haasan இதே மாதிரி கெட்ட போட்டு பல படங்கள் அடிச்சாலே பயங்கரமா ஹிட்டா இருக்குமே அப்படின்னு சொல்லாம அந்த மாதிரி நமக்கு தோணுச்சு. அதை பார்க்கும் பொழுது அப்படியே அங்க வந்து ஒன்றும் இல்லை, கேங்ஸ்டர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனை தான் படம். வழக்கமான கதைகள் வந்து இருந்தாலும் இது வந்து ஒரு வித்தியாசமான கதைகளமா இருக்கு. ரெண்டு கேங்ஸ்டரு இருக்காங்க. அந்த ரெண்டு கேங்ஸ்டருக்குள்ள நடக்கிற மோதல். அண்ணன் நாசரு அவரு தான் அந்த கேங்ஸ்டரை உருவாக்குறாரு. உருவாக்கி பார்க்கும்போது தன்னுடைய தம்பி Kamal Haasan பெரிய லெவல்ல வந்து உயர்ந்துடுறாரு. அவருக்கு செல்வாக்கு கூடுகிறது, எல்லாமே அவருக்கு சல்யூட் போடுறாங்க, அவர் பேச்சதான் கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது நாசருடைய பொண்ணை ஆப்போசிட் பார்ட்டி இருக்காங்களே கேங்ஸ்டர், அவங்க பையன் வந்து நல்லா பழகி அவங்க கன்சீவ் ஆயிடுறாங்க. அவங்க கேட்கும்போது வந்து உதாசீனப்படுத்துறாங்க, அவங்க வந்து தற்கு சூசைட் பண்ணிக்கிறாங்க. அது பழி வாங்கும் விதமாக என்ன பண்றாங்கன்னா, நாசரும் Kamal Haasan போய் சிம்புவும் போய் மூணு பேரும் அந்த பையனை முட்டி போட வச்சு அங்கேயே ஷூட் பண்ணி கொன்னுடுறாங்க. Kamal Haasan வந்து ஜெயிலுக்கு போறாரு. Kamal Haasan ஜெயிலுக்கு போகும்போது பொறுப்பை யாருக்கிட்ட ஒப்படைக்கிறாரு? சிலம்பரசன்ட்ட ஒப்படைக்கிறாரு. இங்க வந்து கூட இருக்கிறவங்களுக்கும் தன்னுடைய அண்ணனான நாசருக்கும் கோபம் வருது. நாமளும் பெரிய இடத்துக்கு எல்லாரும் மதிக்கிற இடத்துக்கு நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி அவரு வேதனைப்படுத்தி சிம்புகிட்டே சொல்றாரு. ஆஹ் இதுதான் வந்து ஒரு பெரிய பிரிவினையை உண்டாக்குது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, இன்னொரு குரூப்பும் நாசரும் சேர்ந்து என்ன சொல்றாங்க, உங்க அப்பாவை யாரு கொன்னா தெரியுமா? ஆஹ் சிங்கராயர் தான் கொன்னாரு, சக்திவேல் சிங்கராயர் தான் கொன்னாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, Kamal Haasan மேல பழிய தூக்கி போட்டு Kamal Haasan ஐ தீர்த்து கட்டுறதுக்கு கைலாஷ் போகும்போது அங்கேருந்து அவரை ஷூட் பண்ணி மலையிலேருந்து தள்ளிடுறாங்க. திரும்ப வந்து Kamal Haasan எப்படி ரிவெஞ்ச் எடுத்தாரு அப்படிங்கிறது கதை, வேற எதுவுமே கிடையாது. இங்க நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் சினிமா வந்து நமக்கு எடுத்து சொல்கிறது. சமீபத்தில் வரக்கூடிய படங்கள் அனைத்தும் அப்படிதான் வருது. அதுக்காகத்தான் சினிமா வந்து ஒரு கண்ணாடி, இந்த சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய ஒரு கண்ணாடி. இது வந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி உனக்கு வந்து கெட்டதா தோணுச்சுன்னா கெட்டதா நீ எடுத்துக்குவ, நல்லதா தோணுச்சுன்னா நல்லதா எடுத்துக்குவ. ஆகையில இந்த படம் உண்மையிலே நன்றாக இருக்கிறது. இது வேண்டுமென்றே திட்டமிட்டு நயவஞ்சகர்கள் இந்த படத்தை ஓடக்கூடாது என்பதற்காக வீண் கதை புரட்டு போன்றவற்றை அள்ளி விடுகிறார்கள். நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு காலையில ஒன்பது மணி ஷோவுக்கு நான் புக் பண்ணியிருந்தேன். காலையில பசங்க சொல்றத பார்த்தா நான் எப்படியும் தூங்கிடுவோன்னு தான் நினைச்சேன். ஆனா தூக்கமே வரல. படம் நல்லா இன்ட்ரெஸ்டாக போனது, நல்லாவே இருந்தது, விறுவிறுப்பாக இருந்தது. இந்த படத்தை வேணும்னே திட்டமிட்டு கெடுக்க பார்க்கிறார்கள். படம் உண்மையில நல்லா இருக்கு. சிம்பு அந்த ஃபைட் சீனும் சரி, Kamal Haasan உடைய ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஃபைட் சீன்லாம் அவ்வளோ தரமா இருக்கு, செம்மையா எடுத்திருக்காங்க. மொத்தத்துல அருமையா இருக்குது. வீணா சொல்றாங்கன்ட்டு நீங்க வந்து புக் பண்ணவங்க பார்க்காம போயிடாதீங்க, பாருங்க, நல்லா இருக்கு படம்.